Hi everyone, TNEA-2024 Registration open ஆயிருச்சு. ரெஜிஸ்ட்ரேஷன்னா வெப்சைட் வந்து இத்தனை நாள் ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, ஓப்பன் ஆயிருச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா tneaonline.org, ஓகேவா? tneaonline.orgங்கிற வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், சரிங்களா? தமிழ்நாடு இன்ஜினியரிங் ஓட அஃபீஷியல் வெப்சைட், டோட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடியது. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் எங்கே அப்படின்னா click here for BE BTech registration போட்டிருப்பாங்க. இங்கே அமுத்துனீங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா பிஆர்க்கு ரெஜிஸ்ட்ரேஷன் கீழே இருக்குது, பிஇ பிடெக்கு மேலே இருக்குது. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இது ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆனோடனே படபடப்பு ஆயிராதீங்க. ஒரு மாதம் டைம் இருக்குது, எவ்வளோ டைம் இருக்குது என்னங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நான் சொல்லிடுறேன். எல்லாமே வெப்சைட்லேயே இருக்குது. வெப்சைட்டில் உங்களுக்கு பார்க்க தெரியணுங்கிறனால தான் வெப்சைட் ஓப்பன் பண்ணி வச்சு காமிக்கிறேன். ஸோ டெமோ வீடியோ, அதாவது இதெல்லாம் எப்படி ஃபில் பண்ணுங்கிற டெமோ வீடியோ உங்களுக்கு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். TNEA website open ஆயிடுச்சு இல்லையா, அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு டெமோ வீடியோ வரும். ஸோ Counselling பொறுமையாக பண்ணுங்கள், ஐ மீன் ரெஜிஸ்ட்ரேஷன் பொறுமையாக பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. என்னெல்லாம் ஆவணங்கள் தேவை, அதாவது என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தேவை Counselling ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, என்னெல்லாம் உங்கள்கிட்ட தேவைங்கிறதையும் சொல்லிடுறேன். அந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் பல விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய இந்த வெப்சைட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு இங்கே போயிடணும். சரி, அது நம்ம ஓகே. இங்கே என்ன போட்டிருக்கா போகிற, TFC will never ask student to share this user and password. நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சு யூசர் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிட்டீங்கனாலே யார் ஃபோன் பண்ணி கேட்டாலும் நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பாஸ்வேர்டு அண்ட் யூசர் ஐடி வந்து யார் கேட்டாலும் சொல்லக்கூடாது. டிஎஃப்சி சென்டர்லேருந்து கூட கேட்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் யார் கேட்டாலும் நீங்கள் சொல்லக்கூடாது. That is a main rule. ஏன்னா அதை வச்சு மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. இங்கே உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் என்னெல்லாம் போட்டிருக்கு, cut off marks, previous year cut off marks பார்த்துக்கலாம். இனிமேல் யார் சொல்கிற வீடியோ உங்களுக்கு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. Previous year cut off mark பார்த்தா இந்த வருஷம் கட் ஆஃப் டவுனாக இருக்கா அதிகமாக இருக்கிறத வச்சு இந்த தடவை டவுனாக இருக்குது. ஸோ எவ்வளோ டவுன் ஆயிருக்குன்னு வச்சு அதை கால்குலேட் பண்ணிக்கலாம் நீங்களே. உதாரணத்துக்கு 196 பயோமெடிக்கலில் சிஇஜி கேம்பஸில் ஓசி கிடச்சிருக்குன்னா 193க்கு இந்த வருஷம் கிடைக்குங்கிறத உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதில் போய் கட் ஆஃப் பார்த்துக்கலாம். அடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் டெமோ வீடியோ இவங்களே கொடுக்குறாங்க, அதில் வேணாலும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். நம்மளும் போடுவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்லோட் இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ, எப்படி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரெக்யூர் டாக்குமெண்ட்ஸ், என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தேவை, சர்டிஃபிகேட் தேவை Counselling அப்ளை பண்ணுறதுக்கு. Information brochure, instruction in Tamil, English, TNEA counselling procedure, இந்த Counselling எப்படி நடக்கும்னு வரைக்கும் இதில் சொல்லியிருப்பாங்க. So registration data sheet, TFC list, TFC list ரொம்ப முக்கியம். TNEA facilitation centre, அதாவது உதவி மையம், TNEA உதவி மையம் என்னென்னா உங்கள் அருகாமையில் இருக்க காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டர் அமைச்சிருப்பாங்க. நீங்கள் Counselling போட்டதுலேருந்து அவங்க தான் கண்ட்ரோல், அவங்ககிட்டயே நீங்கள் போய் எல்லாமே பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல, நீங்கள் வந்து ஆன்லைனில் பதிவு பண்ணும்போது என்ன டிஎஃப்சி சென்டர் வேணும்னு கேட்கும். பக்கத்தில் இருக்கிற டிஎஃப்சி சென்டர், அதாவது பக்கத்தில் எந்த காலேஜ் அது லிஸ்ட்டில் இருக்கும். கோயம்புத்தூர்னா ஜிசிடி, பிஎஸ்ஜி, சிஐடி கல்லூரியில் இந்த மாதிரி டிஎஃப்சி சென்டர் இருக்குன்னு அப்படியே காட்டும். அதில் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு உதாரணமாக சொன்னேன். இந்த மாதிரி செலக்ட் பண்ணி நம்ம அருகாமையில் இருக்க மாதிரி செலக்ட் பண்ணால் எந்த டவுட்னாலும் அவங்ககிட்ட போய் கேட்டுக்கலாம். ஸோ அடுத்தது அங்கே தான் எல்லாமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே நடக்கும். TNEA 2024 schedule இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அடுத்ததெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. TNEA 2024 ஷெடியூலை பார்த்துடலாம். ஸோ ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் பிடிஎஃப் ஓப்பன் ஆயிருச்சு பாருங்கள். எல்லாமே நம்ம வெப்சைட்டில் இருக்குது. 2024 டோட் கண்ட்ரோலுக்கு ஷெடியூல் இது. இஷ்யூ ஆஃப் நோட்டிஃபிகேஷன், நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சா? இன்றைக்கி தானே, 6/5/2024. Commencement of online registration, registration இன்றைக்கி தானே ஸ்டார்ட்டு, 6/5/2024. ஃபில்லிங் ஆஃப் அப்ளிகேஷன் இன்னிலேருந்து start. Uploading of original certificate இன்னிலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சார் 12th mark sheet டிசியில் எங்களுக்கு கிடைக்கல சார். ஒன்று அதுதான் சொல்கிற, பதட்டப்படாதீங்க. அது 2 நாளில் நம்ம ஒரிஜினல் கிடைக்கும். ஸ்கூலில் போய் விசாரிச்சிங்கன்னா தெரியும். 2 நாள் நமக்கு வந்து ஒரிஜினல் கிடைக்கும். அது ஸ்கூல்லேயே சொல்லுவாங்க 2 நாள் கழிஞ்சு வாங்கன்னு. ஒரு மாதம் டைம் இருக்குது பாருங்கள். Last date for registration of online application, last date எப்போ? 6/6/2024, 6ஆம் தேதி முடி. சிபிஎஸ்சி பசங்களுக்கும் ஒரு பதட்டம் இருக்குது. சார் 20ஆம் தேதி எங்களுக்கு ரிசல்ட்டு எப்படி சார் அப்படின்னு கேட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை. சிபிஎஸ்சி பசங்களை பொறுத்த வரைக்கும் கிரேஸ் டைம் தருவாங்க லாஸ்ட் 5 நாள். ஸோ உங்களுக்கு 20 நாள் போதும். உங்கள் டேட்லேருந்து 20 நாள் டைம் இருக்கும். 6/6 ஜூன் 6ஆம் தேதி முடி டைம் இருக்குது ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு, பார்த்துக்கோங்க. Last date for uploading document, document upload பண்ணுறதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவீங்க. டாக்குமெண்ட் மட்டும் அப்லோட் பண்ணுறதுக்கு அதாவது கிரேஸ் டைம் தராங்க 12ஆம் தேதி ஜூன் முடி, சரிங்களா? Last date. So ஒரு மாதம் உங்களுக்கு டைம் இருக்குது. நீங்கள் சத்தியமாக சொல்கிறேன், கரெக்டாக நீங்கள் இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கன்னா எல்லாமே பண்ணிடலாம். அசைனிங் ரேண்டம் நம்பர், ரேண்டம் நீங்கள் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் ரேண்டம் நம்பர்னு ஒன்று ரிலீஸ் ஆகும். அது என்ன ஏதுங்கிறது ப்ரீவியஸாக நான் சொல்லியிருந்தேன். 12/6/2024 ரிலீஸ் ஆகும் அன்றைக்கி. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டிஎஃப்சி சென்டரில் தான் நடக்கும். 13லேருந்து 30ஆம் தேதி முடிக்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான். So publication of rank list வந்து ஜூலையில் வரும். ஜூலை 10ஆம் தேதி ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆயிருன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ரேங்க் லிஸ்ட் வச்சு கணிச்சிடலாம், இந்த ரேங்க்குக்கு எந்த கல்லூரி கிடைக்கும், உங்கள் கம்யூனிட்டி ரேங்க் என்ன, ஜென்ரல் ரேங்க் என்ன, எந்த இடத்துல இருக்கீங்க எல்லாமே தெரிஞ்சிடும். அதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸ் எல்லாம் அந்த ரேங்க்கில் ஏதாவது குறை இருந்தால், அந்த ரேங்க்கில் உங்கள் பேர் மிஸ் ஆயிருந்தால், அந்த ரேங்க்கில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் வந்து இந்த தேதிக்குள்ளே போய் டிஎஃப்சி சென்டரில் போய் டவுட் கேட்டுக்கலாம். எல்லாம் என்னெல்லாம் பிரச்சனைன்னு பேசிக்கலாம் 11லேருந்து 20க்குள்ளே. ஸோ கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் சொல்லுவாங்க இதை. Differential disabled, ex serviceman, sports quota இதெல்லாம் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா counselling date will be updated in accordance with AICTE academic schedule. AICTE, so All India Council of Technical Education வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தான் வந்து எல்லாமே நிர்ணயிக்கிறது. அவங்க சொல்லுவாங்க, ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் அவங்களே சொல்லுவாங்க டேட் வந்து பின்னர் அறிவிக்கப்படும். Counselling date, counselling for general special reservation இது வந்து 7.5 கீழே வர ஸ்பெஷல் ரிசர்வேஷன். இது வந்து general special reservation, differential disable, ex serviceman, sports mode.
ஸோ இது ரெண்டுக்குமே வந்து சொல்லுவாங்க. பொதுவாகவே அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஜென்ரல் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும். Academic, 7.5 reservation, vocational. So இந்த மூணு பேர்த்துக்குமே டேட் சொல்லுவாங்க. அடுத்த கவுன்சிலிங் என்னென்னா சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங். யாரெல்லாம் கவுன்சிலிங் மிஸ் பண்ணுறாங்களோ திரும்ப ஒரு வாய்ப்பு கவுன்சிலிங். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக சொல்லுவோம் தனி வீடியோவில். SC SCA counselling, SCA SC சீட்டெல்லாம் fill ஆகாத சீட்டெல்லாம் அதில் ஃபில் பண்ணிக்கலாம். ஐ மீன் அதில் போய் கவுன்சிலிங் திரும்பவும் போட்டு பண்ணிக்கலாம். எண்ட் ஆஃப் கவுன்சிலிங். ஸோ இந்த டேட்டெல்லாம் நமக்கு வரும், சரிங்களா? இதுவும் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், இந்த பிடிஎஃப் வேணாம், ஓகேவா? ஸோ எல்லாமே நம்ம வெப்சைட்டில் இருக்குது. நமக்கு நம்ம வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கக்கூடாது, எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும், ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் சர்டிஃபிகேட்ஸ் தேவைன்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ரெக்ரூட் டாக்குமெண்ட்ஸ் இருக்கு பாருங்கள், அதை எடுத்திங்கன்னா டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும், அதுக்கப்புறம் வந்துடும், சரிங்களா? ஸோ ரெக்யூட் டாக்குமெண்ட்ஸ் என்னென்னா name of the candidate, first உங்கள் பேர் கரெக்டாக இருக்கான்னு 10th mark ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இனிஷியலோட email ID, valid email ID பார்த்துக்கோங்க. Mobile phone number, valid mobile phone number எடுத்தால் ஃபோன் பேசணும், எல்லாமே கரெக்டாக இருக்கணும். I mean valid mobile phone number 4 வருஷத்துக்கு அது யூஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. Community caste detail if applicable, அதாவது MBC, BCM, BC, ST, SC, SC community சான்றிதழ், அதாவது if applicable அப்படின்னா எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு எல்லாத்துக்குமே தேவை தான். ரிசர்வேஷன் அடிப்படையில் இருக்கீங்கல்ல, அதனால் கண்டிப்பாக வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவை. டிஜிட்டல் ஃபார்மேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இ சேவை மையம் போனீங்கன்னா டிஜிட்டல் ஃபார்மேட்டுக்கு மாற்றி தருவாங்க, ஏன்னா அப்லோட் பண்ணணும் இல்லையா, அதுக்கு தான் சொல்கிறேன். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு ex serviceman, son or daughter of ex serviceman அதாவது இருந்தாங்கன்னா அவங்களோட ஐடி ப்ரூஃப் வந்து வேணும், அதுவும் அப்லோட் பண்ணணும். டிஃப்ரென்ஷியல் டிசேபிள்டு பர்சனுக்கு என்ன மாற்றுத்திறன் பார்த்துட்டு அதுக்கான ஆவணங்கள்லாம் அப்லோட் பண்ணணும். எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சன் உங்கள் சர்டிஃபிகேட்ஸ் என்னவாக இருந்தாலும் நேஷனல், இன்டர்நேஷனல் லெவலாக, ஸ்டேட் லெவலாக சொல்லிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், சர்டிஃபிகேட்ஸை அப்லோட் பண்ணிக்கலாம். Bonafide certificate for 7.5 reservation பாருங்கள். கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டடி ஸ்டூடெண்ட்ஸ்னால் 7.5 ரிசர்வேஷனுக்கு போனோஃபைட் சர்டிஃபிகேட்டு நீங்கள் வந்து போனோஃபைட் சர்டிஃபிகேட் உங்கள் ஸ்கூல்லேயே கிடைக்கும். உங்கள் பிரின்சிபல் கிட்ட போய் கேட்டிங்கன்னா அட்டஸ்டேஷனோட தருவாங்க. ஸோ அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் 7.5 ரிசர்வேஷன் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் பியூர் கவர்மெண்ட்டில் படிச்சிருக்கணும், கவர்மெண்ட் எய்டெல்லாம் கிடையாது. Detail of registration fee to be pay through internet, internet வழியாக பே பண்ணுங்கள். ஒன்று credit card, debit card, UPI, Google பேல பே பண்ணிடுங்க. 500 ரூபா வரும், சரிங்களா? எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு 250 ரூபா வரும். ஜென்ரலுக்கு வந்து ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா வரும். ஸோ டிமாண்ட் டிராஃப்ட் வழியாகவும் டிஎஃப்சி சென்டர்லையும் போய் நீங்கள் பே பண்ணிக்கலாம். எமிஸ் நம்பர் வேணும். அது எங்கே அப்படின்னா கல்வி மேலாண்மை தகவல் மையம் எண். அது வந்து என்னென்னா மையம் என்ன அப்படின்னா இது வந்து டிசியில் இருக்கும், சாரி 12th mark ஷீட்டில் இருக்கும். அதில் இருக்கிற எமிஸ் நம்பர் வந்து இதில் டைப் பண்ணணும். 12th mark sheet வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆன்லைனில் பதிவு பண்ணால் போதும். ஆதார் நம்பர் தேவையில்லை, ஆப்ஷனல் தான். பேரண்ட்ஸ் ஆனுவல் இன்கம் சர்டிஃபிகேட் அது தேவைப்பட்டால் வேணும். ஆனுவல் இன்கம் சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்காலர்ஷிப் வேணும்னா. சரி, எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு ரொம்ப முக்கியம் அது ஆனுவல் இன்கம் சர்டிஃபிகேட். ஸோ எல்லாருமே எடுத்து வச்சுக்கோங்க ஆனுவல் இன்கம் டீட்டெயில்ஸ். அப்படிங்கிறத சர்டிஃபிகேட்டும் ரொம்ப முக்கியம். முக்கியமாக எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு ஸ்காலர்ஷிப்புக்கு அது தேவை, ஓகேவா? அடுத்த ஸ்கூல் டீட்டெயில்ஸ் 6, 7, 8, 9, 10, 11, 12 எங்கெல்லாம் படிச்சீங்க 6லேருந்து 12 வரைக்கும் அதில் கேட்கும், ஆன்லைனில் கேட்கும், அதை நம்ம ஃபில்அப் பண்ணிக்கலாம்.
10th standard mark sheet தேவை, சரிங்களா? அதை எடுத்து வச்சுக்கோங்க. 12வது மார்க் ஷீட் தேவை, 12வதோட ரோல் நம்பர் தேவை, அதிலே இருக்கும் நம்மளுடைய மார்க் ஷீட்டில். 12வதோட mark sheet, temporary mark sheet upload பண்ணலாமாங்க sir? இப்போ 2-3 நாள் டெம்பரரி மார்க் ஷீட் தான் வரும், அதே அப்லோட் பண்ணிக்கலாம். சரி, அதுக்குன்னு வந்து இப்போ நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தீங்களா, அதெல்லாம் அப்லோட் பண்ணக்கூடாது. ஸ்காலர்ஷிப் ரெக்வெஸ்டட், உதவித்தொகை வேண்டுமானால் ஃபஸ்ட் கிராஜுவேஷனுக்கு முதல் பட்டதாரி சர்டிஃபிகேட் வேணும், அப்ளை பண்ணிடுங்க. 12th mark sheet TC இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும்னு சொன்னீங்க, அது சீக்கிரமாக ஸ்கூலில் போய் வாங்கிட்டு பண்ணிவிடுங்க. Post matric scholarship SC SC ST converted Christian உயர்கல்வித்தொகை அவங்களுக்கு வந்து வேணும்னா இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தேவை, அதையும் ரெடி பண்ணி வச்சுருங்க. டேட்டா ஷீட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் டேட்டா ஷீட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் முன்னாடி அதில் என்னெல்லாம் பண்ணணும்னு பார்த்துக்கோங்கிறாங்க. சரி, ஓகே, இது எல்லாமே சொல்லிட்டேன், அப்ளிகேஷன் எல்லாமே சொல்லிட்டேன். ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் எப்படி பண்ணணும், என்னெல்லாம் உள்ள பண்ணணுங்கிற நெக்ஸ்ட் வர வீடியோவில் நான் சொல்லுவேன். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே சொல்லுங்கள். TNEA website open ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. 6ஆம் தேதி முடி டைம் இருக்குது, அதனால் பேனிக் ஆகணும்னு அவசியம் இல்லை. அடுத்த மாதம் 6 முடி டைம் இருக்குது. எல்லா சர்டிஃபிகேட்டும் ரெடி ஆனதுக்கப்புறம் பொறுமையாக அப்லோட் பண்ணுங்கள், பொறுமையாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். 500 ரூபா பணம் கட்டணும், எல்லாமே பொறுமையாக பண்ணுங்க. என்ன டவுட்டாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் எடுக்கலைனாலும் அடுத்த நாள் எடுப்பேன். டைம் இருக்குது, பொறுமையாக இருங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. எப்படி கட் ஆஃப் பார்க்கணுன்னு வரைக்கும் நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். கட் ஆஃப் நீங்கள் போட்டுருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா cut off marks வரும். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கட் ஆஃப் மார்க்ஸ்னு வருது. ஸோ அதில் போய் அடிச்சிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் வந்து இதை பற்றி டீட்டெயிலாகவே நான் வீடியோ போடுறேன். இப்போ எப்படி பார்க்கணும்னு மட்டும் சொல்லிடுறேன். ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் நீங்கள் பார்க்கணுன்னா இப்படி பார்த்துக்கலாம். ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு. 2023ன்னு போட்டிருக்கா, கட் ஆஃப் மார்க்குன்னு போட்டிருக்கா. ரேங்க் வேணுன்னா ரேங்க் போட்டுக்கலாம். ரேங்க் வேணுன்னா ரேங்க் போட்டு கட் ஆஃப் போகிற பிரகாரம் நான் பார்க்குறேன். கட் ஆஃப் பார்க்குறேன். எனக்கு என்ன காலேஜ் வேணுமோ எனக்கு அந்த காலேஜ் நேமு, இல்லை காலேஜ் கோடு அடித்தாலும் வரும். காலேஜ் கோடு இப்போ 2ன்னு அடிக்கிறேன். காலேஜ் கோடு அடிச்சா அண்ணா யூனிவர்சிட்டி ஏசிடி கேம்பஸ் வந்துச்சா, சர்ச்சு கொடுங்க. ஏசிடி கேம்பஸ் சர்ச் ஆயிடுச்சு. ஏசிடி கேம்பஸில் அப்பாரல் டெக்னாலஜிக்கு ஓசிக்கு போன வருஷம் last year cut off, closing cut off இது. ஸோ இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக தனியாகவே நான் வீடியோ போடுறேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். டீட்டெயிலாக ஈவினிங் வந்து பேசுகிறேன், இல்லை நாளைக்கு வந்து பேசுகிறேன். கண்டிப்பாக உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நான் சொல்லித் தருவேன், எல்லாமே சொல்லித் தருவேன் கவுன்சிலிங் பற்றி. அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. யாருக்கு என்ன கட் ஆஃப்க்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதும் பேசுவோம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you.